உண்மையிலே பாஜக காரங்களை பாராட்டியே ஆகணும்ப்பா. அவங்களுக்கு ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷனை கொடுக்க முடியுதோ இல்லையோ, ஆனால் ஒரு விஷயத்தை மோசமாக்குறதுக்கு அவங்களால மட்டும்தான் முடியும். இப்போ அந்த கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வைங்கள, டபக்குன்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு நல்ல குழியை வெட்டி போட்டு அந்த குழிக்குள்ள அவங்கள தள்ளி விட்டு வெளியில் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. அப்படி வேடிக்கை பார்க்குறப்ப அந்த குழியிலேருந்து எந்திரிச்சு அவங்க வந்துட்டாங்கன்னு வைங்கள மேலே, அவங்களுக்கு இவங்க அடிமை. ஒரு வேளை வர முடியாமல் அங்கேயே வலிக்கி வலிக்கி உள்ளேயே கிடக்குறாங்கன்னு வைங்கள, இவங்களுக்கு அவங்க அடிமை. இப்போ இந்த ஜனாதிபதி துணை ஜனாதிபதி தேர்தல் இருக்கு இல்லையா, அதில் பாசக ஒரு விதமாக ஒரு பந்தை உருட்டி விட்டுருக்காங்க. இப்போ இந்த பந்தில் முக்கியமாக அடிவாங்க காத்திருக்கிறது திமுக தான். திமுக இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போகுது? அவங்க போட்ட பாலில் அவுட் ஆக போகுதா, இல்லை அவங்க போட்ட பாலை அடித்து ஸ்டேடியத்துக்கு வெளியில் பறக்க விட போகுதா? பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. ஐயா ஜெகதீப் தங்கர் நல்ல ஜங்கு ஜங்குன்னு பாஜகவுக்காகவே ஆடின ஒரு மனுஷன். அந்த மனுஷனையே அசால்ட்டா கிழிஞ்ச சாக்கை தூக்கி எறிகிற மாதிரி தூக்கி எரிஞ்சிட்டாய். ஆக்சுவலி அவரே வந்து எழுதி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு உள்ள நடந்தது என்ன அப்படின்றது ஓரளவுக்கு எல்லாராலையும் கணிக்க முடியும், இல்லாமல்லாம் கிடையாது. அதனால அவர் வெளில போயிட்டார். காலையில வந்து நல்லா உட்கார்ந்து இந்த மனுஷன் திடீர்னு சாயங்காலம் எனக்கு உடம்பு சரியில்லை, இனிமேல் என்னால் வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்லி ராஜினாமா கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு அவர் மாட்டுக்கு போயிட்டார். எழுதின வேகத்துக்கு உடனே இங்கே அக்செப்டன்ஸும் வந்துருச்சு. அதே நேரத்தில் அவருக்கு வந்து அந்த இதுவும் கொடுத்துட்டாங்க, சென்ட் ஆஃபும் கொடுத்துட்டாங்க. எழுதி ரெடியாக வச்சுருந்துருப்பாங்க போல். இப்போ அடுத்து அந்த இடத்துக்கு யாரை போடுறது? ஐயா தங்கரை விட ஒரு படி மேலே இருக்கணும். அதே நேரத்தில் இங்கே நம்ம கொடுக்குற அடி இன்னொரு இடத்துல வலிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு ஆள் அவங்க ஆளை வச்சு நம்மளை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்காங்க. நாமளும் சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு மாதிரியா சமாளித்து தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்னு வைங்கள. இப்போ தான் கொஞ்சம் அடங்கி கிடக்குது. இப்போ இன்னொரு ஆளை கொண்டு போயிட்டு அங்கே உட்கார வைக்கிறது ஐயா cp radhakrishnan. cp radhakrishnan ஐயா அந்த பதவிக்கு முதல்ல ஒர்த்தா அப்படின்னா 100% ஒர்த்து. அவர் என்ன கட்சி, அவர் என்ன சித்தாந்தம், அவர் கொள்கை, அதையெல்லாம் தாண்டி வச்சுக்கிட்டு பர்சனலாக இவர் துணை ஜனாதிபதிக்கு அந்த வேலைக்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில அந்த சீட்டுக்கு ரொம்ப ஒர்த்தான ஒரு ஆள். அவர் இதுவரைக்கும் பார்க்காத பண்ணாத வேலை இல்லை. உண்மை அதுதான். அங்கே கொங்கு சைட்லேருந்து வந்திருந்தாலும் ஐயா ஆரம்பத்துலேருந்தே பாசகனா என்னன்னு சவுத் இந்தியா பக்கமே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. அப்பயே அவர் பாசகவோட செயலாளராக இருந்திருக்காப்புல. இங்கே பாஜகவை தனிப்பட்ட முறையில் எப்படியாவது தமிழ்நாட்டில் வளர்க்கணுன்றதுக்காக தன்னோட சொத்தை விற்று, அதாவது பாஜகவுக்கு வந்து நிறைய சொத்து சம்பாரிச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்போ வந்தவெல்லாம் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கான். ஆனால் அப்போ தான் சம்பாரிச்ச சொத்து, என் பெரிய சொத்தே பாசக தான் அப்படின்ற அளவுக்கு ஐயா வந்து சொத்தை வித்தெல்லாம் பாசகவெல்லாம் வளர்த்துருக்காப்புல. அதில் பயங்கரமாக இம்ப்ரெஸ் எல்லாம் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயா வந்து லோக்சபாவில் போட்டி போட்டு இப்போ பாசக ஜெயிக்கிறது எவ்வளவு குதிரை கொம்பா இருக்கு. ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட ஜெயிக்க முடியல. ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் வேற வழி இல்லாமல் வந்து ஒரு 4 இதை வந்து பேரை மாற்றி கொடுத்துருக்காங்க. பாசகன்னு தனி இதில் பண்ணாலும் அது வந்து இன்னொரு இடத்துல வந்து எடுத்து கொடுத்தது தான் வைங்களேன். ஆனால் அப்பயே 2 முறை எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காரு. சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஆப்போசிட்ல நின்று போட்டி போட்டவங்க அவ்வளோ பெரிய ஆள், கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் போட்டி போட்டு ஐயா நல்ல கண்ணெல்லாம் வந்து சர்றா மாதிரியா நின்று சண்டை போட்டிருக்காப்புல. இருந்தாலும் ராதாகிருஷ்ணன் நின்று ஜெயிச்சிட்டார். அதுக்கப்புறம் தலைவராக வேற இருந்திருக்காரு. 2003லேருந்து 6 வரைக்கும் நினைக்கிறேன் பாசகவோட தலைவராக தமிழ்நாட்டில் இருந்திருக்காரு. மனுஷன் அத்வானி ஐயா ரத யாத்திரை போனது தான் நமக்கு தெரியும். இவரும் போயிருக்காரு நிறையா. நம்ம இப்போ தானே சொல்கிற இந்த பயங்கரவாத ஒழிப்பு, அப்புறம் இந்த இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் அப்பயே அவர் வலியுறுத்தி மனுஷன் கிட்டத்தட்ட ஒரு 15,000 கிலோமீட்டர் போயிருக்காப்புல யாத்திரை. இப்போ அண்ணாமலை என்ன போனாப்புல அந்த யாத்திரை மாதிரி கிடையாது, அது ஒரிஜினல் யாத்திரை. இது எல்லாமே அவர் சொந்தமாக எடுத்து நின்று பண்ணது. பட் அதுக்கப்புறம் எலெக்ஷனில் அவரால் நின்று பெருசாக ஜெயிக்க முடியலன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் அவரை ஜார்க்கண்டுக்கு ஆளுநர் ஆக்குனாங்க. அப்புறம் இங்கே தெலுங்கு இங்கே இதுக்கு தெலுங்கானாவுக்கு ஆக்குனாங்க. அதான் தெலுங்கானாவுக்கு துணைநிலை ஆளுநர், பாண்டிச்சேரிக்கு தெலுங்கானாவுக்கு மொத்தம் 3 இடத்துல இருந்தாப்புல மனுஷன். அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக மகாராஷ்டிராவில் அவரை ஆளுநரை வச்சு ஒரு வருஷம் ஆச்சு ஆளுநராக போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஆளை, அதை ஐயா தங்கர் இருந்த இடத்துல இன்னொரு ஆளை மாநிலங்களவையை ரன் பண்ணணும். இதுக்கு எதிர்த்தாப்புல வந்து அந்த வாய்ஸாகவும் இருக்கணும். அவங்களுக்குள்ள அதான டேர்ம்ஸு. நீங்கள் வந்து பொதுவாக உட்கார்ந்துருந்தாலும் நீங்கள் பொதுவான ஆள் கிடையாது. அரசாங்க அதிகாரியே பொதுவான ஆள் கிடையாது. அப்புறம் இங்கெல்லாம் எங்கே பண்ணுறது? அதனால நமக்கு ஏற்ற மாதிரி ஆரம்பத்துலேருந்தே இங்கே ரொம்ப ஊறி போன ஒரு ஆட்கள். ரெண்டாவது ஆர்எஸ்எஸ்லேயே இருந்தவர், அப்போலேருந்து ஆர்எஸ்எஸ்கார். இப்போ ஆர்எஸ்எஸ்ஸையும் நம்ம வந்து கூல் பண்ணணும் இல்லையா? அந்த ஆர்எஸ்எஸ்ஸை கூல் பண்ணுறதுக்கு ஐயாவை வந்து தூக்கி உள்ளே உட்கார வச்சோன்னா அவங்களோட கோபம் கொஞ்சம் தனியும். உண்மை அதுதான், இல்லாமல்லாம் கிடையாது. அதை எப்படியாச்சும் வந்து இப்போ சுதந்திர தினத்தப்ப RSS பற்றி பேசினாப்புல, எதுக்கு பேசினாப்புல? இது நாள் வரைக்கும் பேசியிருக்காரா? இப்போ எதுக்கு பேசியிருக்காரு? பேசலைன்னா ஐயாவையும் தூக்கி வீசுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால இது எல்லாத்தையும் சேர்ந்து அது ஒரு வகையான ஒரு ஆறுதல்னு வைங்களேன் RSSக்கு. இப்போ திமுகவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா இப்போ இவர் தான் வந்து வேட்பாளர்னு சொல்லி அறிவிச்சாச்சு. இந்த வேட்பாளருக்கு ஆதரவு இந்த சைட்லேருந்து வருதா இல்லையா? தமிழ்நாட்டோட மண்ணின் மைந்தன். இப்போ என்னதான் நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து ஒரு மாதிரியா இருந்தாலும் நம்ம ஊர்லேருந்து போனாங்கன்ற அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு ஆறுதல் நமக்கு இருக்கு இல்லையா? தமிழ் பேசுகிறாங்களே, ஒரு அமைச்சர் தமிழ் பேசுகிறாங்க, அது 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 ஒரு ஆறுதல் நமக்கு. அமைச்சர் தமிழ் பேசுகிறாங்க, தமிழ் செய்கிற வேலை, அவங்க பண்ணுற அந்த தில்லுமுள்ளு அதெல்லாம் தாண்டி அந்த இடத்துல ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கு. பட் துணை ஜனாதிபதி பதவின்றது பிரதமர் பதவிக்கெல்லாம் மேலே. ஆக்சுவலாக இந்தியாவோட இரண்டாம் குடிமகன், முதல் குடிமகன் ஜனாதிபதி, இரண்டாவது குடிமகன் துணை ஜனாதிபதி. அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு பதவிக்கு ஒரு தமிழரை அவங்க கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. இப்போ cp radhakrishnan ஐயா ஜெயிச்சுட்டா அவர் வந்து ஜனாதிபதியாக பதவி ஏற்கிற மூன்றாவது தமிழர் துணை ஜனாதிபதியா. இப்போ இந்த இடத்துக்கு ஆதரவு கொடுப்பாங்களா மாட்டாங்களா? ஆக்சுவலி இதுக்கு ஆதரவு திமுக கொடுக்கணுமான்றது ஒரு கேள்வி, அவசியமே கிடையாது. ஏன்னா மக்களவையிலையும் மாநிலங்களவையும் சேர்த்து இப்போ வந்து அந்த துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த மக்களவையும் மாநிலங்களவையும் சேர்த்து ஓவராலாக 788 சீட்ஸ் இருக்குது. அந்த 788ல் 7 காலியாக இருக்குது. மொத்தம் வந்து 781, 781 சீட்டில் 391 வாக்குகள் அவங்களுக்கு வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்குன்னு. ஆல்ரெடி பாசகவுக்கு ரெண்டும் சேர்த்து 400 வாக்குகளுக்கு மேலே, 420 மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி பாசகவுக்கு இருக்குது ரெண்டு சேர்த்தாப்புல. அவங்க போயிட்டு யாருக்கிட்டையும் போயிட்டு உதவி கேட்கணும், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் எங்கேயுமே கிடையாது. நிற்க வச்சாலும் அவங்க ஜெயிச்சுட்டாரு. இன்னும் சொல்ல போனால் ஐயா cp radhakrishnan தான் இந்தியாவின் 15வது துணை குடியரசுத் தலைவர். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. உண்மையிலே இது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஒரு தமிழர் நம்ம இருக்க இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரி. 1952ல் ஒரு டைம் வந்து பண்ணியிருக்காரு, அவரும் ராதாகிருஷ்ணன் தான் நினைக்கிறேன் அவரும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இடையில 1965 எப்பயோ, அதுக்கப்புறம் இப்போ வந்து இன்னொரு குடியரசுத் தலைவர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ஃபிக்ஸ் ஆயாச்சு, நம்ம போக வேண்டியதா. இப்போ 21ஆம் தேதி தாக்கல் பண்ணுவாங்க, செப்டம்பர் 9ஆம் தேதி எலெக்ஷன் நடக்கும். செப்டம்பர் 9ஆம் தேதி நைட்டே அதை அறிவிச்சிருவாங்க யார் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ அங்கே பொறுத்த வரைக்கும் ஓவராலாக வந்து இங்கே 350 தான் இருக்குது. ஓவராலாகவே 350, எல்லாருமே மனசு மாறாமல் இந்திய கூட்டணியிலேருந்து போட்டாலும் 350 தான். அதில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ஆனால் இங்கே 420க்கு மேலே இருக்குது. இப்போ இந்த இடத்துல திமுக சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணாதான் அவர் வந்து ஆக முடியும் அப்படின்னு இருந்தால் அது குரூஷியல், அது ரொம்ப குரூஷியல். ஆனால் இப்போ நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணுறன்னு பார்ப்போம், கொண்டாந்து வைப்போமே. இந்த மாதிரி அதாவது இதுக்கு முன்னாடி இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இதெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கு. அதாவது ஒரு ஆளுங்கட்சி இருக்கும், அதாவது ஸ்டேட் லெவல் கட்சி இருக்கும், நேஷ்னல் கட்சியில் வேற ஒரு ஆளை கொண்டாந்து உட்கார வைப்பாங்க. அங்கே நாடாளுமன்றத்தில் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராது. ஆனால் நிற்க வச்ச ஆளுக்காக, கட்சியை பார்க்காம நிற்க வச்ச ஆளுக்காக பார்த்து அந்த ஆளுக்கு இவங்க வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. இப்போ அதே மாதிரி இங்கே நடக்குமா? இப்போ இந்திய கூட்டணி இன்னொரு ஆளை நிப்பாட்ட வைக்கணுமா? நிப்பாட்ட வைக்கலைன்னா பிரச்சனையே கிடையாது. அப்படியே இல்லைனாலும் ஆதரவு கொடுப்பாங்களா மாட்டாங்களா? கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சு அடிப்பாங்க. இங்கே பாருங்க, இவங்களா உங்களுக்கு வந்து நல்லது பண்ண போகிறாங்க, உங்கள் சைட்லேருந்து ஒரு ஆளை கூட்டியாந்து வச்சுருக்கோம், அதுக்கே இவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க, இவங்களாச்சும் உங்களுக்கு நல்லது பண்ணுறதாச்சும் ஒரே வார்த்தையில் போட்டு இதை ஒரு இதுவாகவே ப்ரொபகண்டாவாகவே கொண்டு போவாங்கன்னு வைங்க. தேர்தலோட முக்கியமான பரப்புரையாக அது இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இப்போ அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, திமுக சைட்லேருந்து இன்னொரு ஆள், அதாவது இந்திய கூட்டணி சார்பாக இன்னொரு ஆளை நிற்க வைக்கலாமா? தோப்பாங்கன்னு தெரிஞ்சே நிற்க வைக்கிறதுங்கிறது வந்து இதை வேற வழி இல்லாமல் அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் ஐயா திருச்சி சிவாவோட பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அவரை வந்து இந்திய கூட்டணி சார்பாக அங்கே துணை குடியரசுத் தலைவருக்கான அந்த தேர்தலை நிற்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. இது நிற்க வச்சுட்டாங்க, மற்றவங்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா எலெக்ஷன் நடக்கும். இதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு வந்து யார் எதுவும் சொல்ல முடியாது. அப்போ இந்த பக்கம் ஓட்டு போட்டேன், அப்போ நான் மட்டும் என்ன இன்னொருத்தனுக்கு ஓட்டு போட்டேன், நானும் நம்ம ஆளுக்கு தான் ஓட்டு போட்டேன், அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? ஒருவேளை நிற்க வைக்கலைன்னா, இல்லை வேற யாரையாச்சும் நிற்க வச்சாங்க அப்படின்னா அங்கேயும் கொஞ்சம் சிக்கல். ஆனால் அதையும் சொல்லிடுவாங்க, கூட்டணி தர்மம், தோற்றுருவாங்கன்னு தெரிஞ்சே போய் எலெக்ஷனில் போட்டி போடுறது அது வேற விதமான அரசியல். அந்த இடத்துல நம்ம ஒன்றுமே செஞ்சுக்க முடியாது. இப்போ ஐயா cp radhakrishnan கொண்டாந்து உள்ளே கொண்டாந்து வைக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் ஏற்கனவே நல்லா தெரியும். cp radhakrishnan Vanathi அக்கா கிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்கன்ட்டு எல்லாம் அது மறந்துருக்க மாட்டீங்க. நல்லா வேலுமணி அண்ணனை கட்டியமாக பிடிச்சிக்க, அவர் தான் எல்லாம், அவர் சொல்கிறபடி கேட்டு நடந்தீங்கன்னா உன்னைய யாரும் எதுவும் செய்ய முடியும். அந்த அளவுக்கு அவர் அதிமுக கூட க்ளோஸ். இன்னும் சொல்ல போனால் அவர் திமுக கூடயும் எந்த விதமான ஒரு இதையும் வந்து பகச்சுக்கிட்டதே கிடையாது. இப்போ கூட ஐயா ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லாத போய் பார்த்துட்டு வந்தாப்புலையே, அதில் அவங்களுக்கு எந்த விதமான அதாவது இது கிடையாது. இப்போ பிரச்சனை இருக்கிற இடம் தான், நிற்கிற ஆள் கிடையாது. ஸோ இப்போ ராதாகிருஷ்ணனை கொண்டு போய் உட்கார வச்சு நினச்சி பாருங்க, துணை ஜனாதிபதி கொங்குக்கு வர்றாப்புல, கொங்கு சைடில் எப்படியெல்லாம் அதை வந்து கொண்டு போகலாம்.
பாசக மேலேயும் அதிமுக மேலேயும் எப்பேற்பட்ட ஒரு போர்வையை போத்தி, பட்டு போர்வையை போத்தி தட்டு தாம்பலத்தோடு தூக்கிட்டு போவாங்கன்றதை பார்த்துங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட பிளான்ஸு. மற்றபடி சீனியாரிட்டி, ரொம்ப வருஷமாக பாஜகவுக்காக இருந்தவர், அந்த அளவுக்கு பெரிய மதிப்பெல்லாம் இவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு அத்வானியெல்லாம் கையெடுத்து கும்பிடாம கிளம்பி போனவர் தானே ஐயா மோடி. அவ்வளோ பெரிய மனுஷன் கும்பிட்றாப்புல கொஞ்சம் கூட கண்டுக்காம நீ எல்லாம் என்னைய நான் உன்னை திரும்பி கும்பிட்டா என் மதிப்பு என்ன ஆகுறது? பார்க்குறவனுக்கு அப்படி இருந்துச்சு. ஐயா உள்ளுக்குள்ளே நினச்சிருக்கலாம், பட் பார்க்குறவங்களுக்கு அப்படித்தானே இருந்துச்சு. யார் யாரு காலிலேயே ஐயா மோடி விழுவார், எதுக்கெல்லாமோ விழுவார். இவ்வளோ தூரம் எடுத்து வளர்த்து அவ்வளோ பாவத்தையெல்லாம் சம்பாரித்து அதில் கட்டின ஒரு கட்சி தான் பாஜக. ஐயா அத்வானி செஞ்ச அந்த ரத யாத்திரை அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது ரத யாத்திரைன்றதை விட ரத்த யாத்திரைன்னு வர சொல்லிக்கலாம், அப்படித்தான் இருந்தது. அவரையே விட்டு விட்டு போகாத ஐயா cp radhakrishnan எச்சரிக்கை பண்ண போறாங்க. இல்லை தமிழ்நாட்டிலேருந்து இதை வேற கொண்டு வந்துடுவாங்க பார்த்தீங்களா. ராஜேந்திர சோழனுக்கு மரியாதை செஞ்ச கையோட ஐயா வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உட்கார வைக்க போறாரு. யார? cp radhakrishnan ஐயா தமிழ்நாட்டில். இதுக்கு முன்னாடி cp radhakrishnan ஐயா செஞ்சதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலை. அவர் என்னமோ முந்தா நாள் பாசாக்கில் சேர்ந்து 3 நாளில் பாசக உயர்த்துற மாதிரி இல்லை சொல்கிறாங்க. வேற யாரும் இது வரைக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அக்காலாம் பாசகவுக்கு எதுவுமே பண்ணது இல்லை இல்லையா? அவங்க அப்படித்தாப்பா சொல்கிறாங்க. ஐயா பொன்னாரு பொன்னாரு எப்படி தூக்கி கொண்டு போய் வச்சாங்கன்றது நல்லாவே தெரியும். ஆனால் அதெல்லாம் விடுங்கப்பா. எங்கள் ஆக்ஷன் ஹீரோ, இந்த புதிய வரவு சினிமா உலகுக்கு ஐயா எச் ராஜா, அவர் செய்யாத சேவையை பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வேற யாரும் செஞ்சிட போறாங்க? யோசிச்சு பாருங்க. ஸோ இதெல்லாம் இருந்தது, இப்படிலாம் கொண்டாந்து வச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அண்ணன் ராதாகிருஷ்ணன் வர்றது உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு பெருமை. அதை யாரும் எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்க மாட்டாங்க. வேற வழி இல்லாமல் அதை வந்து செய்ய முடியாமல் போகுமே தவிர உள்ளுக்குள்ளே எல்லாருக்கும் ஒரே குஷியாக தான் இருக்கும். ராதாகிருஷ்ணன் அண்ணனுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் ஒருவேளை இந்தியா கூட்டணி அண்ணன் சிவாவை நிற்க வைக்கலைன்னா என்ன பண்ண போகுது அப்படின்றத பொறுத்து, நிற்க வச்சுட்டா பிரச்சனை இல்லை, வைக்கலை அப்படின்னா இதுதான் சொன்னேன்ல, அந்த பாசகக்காரங்க குழியில தள்ளி விட்டு அவன் எப்படி மேலே எந்திரிச்சு வெளியில வர்றான் அப்படின்றத வேடிக்கை பார்ப்பான்னு சொல்ல வந்து இதுதான் இந்த வலையிலேருந்து எப்படி வெளியில வர போறாங்க அப்படின்றத நாமளும் வேடிக்கை பார்ப்போம். நன்றி.